ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அட்டகாசமான குழம்பு செய்ய போகிறேன். செம்மையாக டேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய், கொத்து கொத்து எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு தான். ஸோ ரொம்ப நாளாச்சு செஞ்சு அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சிம்பிள் தான் பாருங்கள், வெரி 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 சிம்பிள். சாம்பார் வெங்காயம் இது நம்ம ஃப்ரீயாக டைமில் தான் கட் பண்ணி வச்சுக்கோமே தவிர சமைக்கிறப்போ நம்மளாம் இதை உரிக்க முடியாது. ஸோ அது மாதிரி ஃப்ரீயாக டைம்லேயே பண்ணிக்கங்க. சேம் பூண்டும் அதே மாதிரி தான் உரிச்சு வச்சுருக்கேன். அண்டு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு வெந்தயம், சீரகம், சோம்பு, கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது தாளிச்சிடலாம். புளி கரைசல் ஒரு எலும்பு சைஸாக எடுத்திருக்கேன். ஒரு 4 தக்காளி, குட்டி குட்டி தக்காளி, ஒரு 4-5 தக்காளி வந்து அரைச்சி கிரேவியாக வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு தான் இப்போ காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், குயிக்காக டக்கு டக்குன்னு தாளிச்சிடலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வத்தல் பொரிச்ச எண்ணெய். ஸோ அதனால தான் அந்த எண்ணெய் அந்த கலராக இருக்குது. இது கடலை எண்ணெய். இது வந்து நம்ம தாளிச்சிக்கிறதுக்கு மட்டும் வச்சுட்டு லாஸ்ட்டில் நம்ம வந்து ஜிஞ்சில் ஆயில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இறக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் தான் காரக்குழம்பு நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இப்போ இது போட்டுக்கலாம். முதல்ல எல்லாம் ஒன்றாவே போட்டுருங்க. போட்டிங்கன்னா படாக் தடாக்குன்னு வெடிக்கும். நம்ம கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு வந்து கத்திரிக்காவை எண்ணெயில் ஊற்றி ஃப்ரை பண்ணணும் அவசியமே இல்லை, தனியாக செய்யணும் அவசியம் இல்லை. ஸோ நம்ம இதிலே போட்டு செஞ்சுக்கலாம். ஏன்னா இதிலே நல்லா ரோஸ்ட் பண்ணனா நல்லா செவந்து வந்துடும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து குயிக்காக வேகிற தன்மை கொண்டது, சீக்கிரம் வெந்துடும் நல்லா. கடுகு பொரிஞ்சிச்சு பாருங்கள். அடுத்தது பூண்டு, நல்ல ஒரு 10-15 பல்லு பூண்டு. வெடிக்குது, வெயில் தாக்கம் தாங்க முடியல, அதாலேயே வெடிக்குது. ஸோ இதை கொஞ்சம் நேரம் செவுக்கிட்டு எல்லாம் ஆஃப் பாயில் ஆஃப் செவந்தா போகிறோம். ஸோ அடுத்தது நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அதையும் ஆஃப் செவந்த பிறகு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இப்படி ஒன் பை ஒன்னாக அதிலேயே ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து அது வேகத்துக்கு டைம் கொடுத்து அது வெந்த பிறகு ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் செவுக்கட்டும். இப்போ தான் வருது கலரு. ஓகே போகிறோம். இப்போ நம்ம சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். இப்போ சாம்பார் வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்குது. கிலோ வந்து 50 ருபீஸ், 50 ரூபான்ற மாதிரி கிடைக்குது. ஸோ நானே ஒரு 3 கிலோ வாங்கி இந்த மாதிரி ஃப்ரீயாக டைமில் இது மாதிரி உரிச்சு வச்சுக்கிறேன். குழம்புக்கு எவ்வளோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த சின்ன பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. நல்லா பச்சையாக தயிர் ஊற்றி பச்சடி மாதிரி தயிர் பச்சடி மாதிரி சாப்பிட்டோம்னாக்கா சுகர்லாம் நல்லா லெவல் கண்ட்ரோல் பண்ணுது. அடுத்தது இது கொஞ்சம் பாயில் ஆகட்டும். பிரிஞ்சால் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு, கார்லிக், வெங்காயம் எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு அடுத்தது கத்திரிக்காய். இது பாருங்க, இது கொஞ்சம் நேரம் வெந்தது இல்லையா, போகிறோம், அவ்வளோதான். அடுத்து நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஏன்னா அது வேகத்துக்குள்ளே இது செவந்து வரதுக்கு சரியாக இருக்கும்.
கொத்து கொத்தா வாயை பொழந்துட்டு வருது பாருங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் கத்திரிக்காய் நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் டப்பு டக்குன்னு எண்ணெய், அந்த புளி தண்ணி அண்டு டொமேட்டோ தண்ணி இதெல்லாம் ஊற்றி சில்லி பவுட்ரு உப்புலாம் போட்டு கலந்து கொதிக்க விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும். ஓகே போகிறோம். ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் வேறு நல்லெண்ணெய் ஊற்றி இறக்க போகிறோம். இது நல்லா வேகட்டும். பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். காய் சீக்கிரம் வெந்துடும் கத்திரிக்காய். அதே மாதிரி ஆனியனு அண்டு கார்லிக் ரெண்டுமே எல்லாமே செவந்து கரெக்டான பதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்துருச்சு. அதனால தான் இந்த மாதிரி செய்யணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா புளித்தண்ணி. புளித்தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம லேட் ஆகணும்னு அவசியம் இல்லை. அதாவது புளித்தண்ணி கொச்சிட்டு அப்புறம் தக்காளி ஊற்றணும் அப்படிலாம் இல்லை. ஏன்னா குழம்புன்ற வாசி இது எல்லாமே ஊற்றிடலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கங்க, புளி கம்மியாக எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சில்லி பவுட்ரு 2 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுடணும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டாச்சு. நல்லா இப்போ வந்து நல்லா பாருங்கள், பாயில் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னாக்கா கல் உப்பு ஒரு ஸ்பூனு தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். எப்போயுமே கம்மியாக போட்டு பழகுங்க, தேவைப்பட்டு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா கொச்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கொச்சி சுண்டி அந்த எண்ணெய் வெளியே வரணும். ஸோ அந்தளவுக்கு இது கொஞ்சம் பாயில் ஆகணும். இது பாருங்க, நல்லா பாயில் ஆகிட்டு நல்லா கிரேவியாக வந்துருச்சு குழம்பு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இவ்வளோ தான். இதில் நம்ம கொஞ்சம் பச்சையாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா வெயிலுக்கு நல்லெண்ணெய் குளிர்ச்சி தன்மை ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஊற்றிட்டு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஒரு பாயில் ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அது மேலே லேசாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. கார குழம்பு முடிஞ்சுது. குழம்பு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், கொத்தமல்லி தூவிட்டேன். குழம்பு முடிஞ்சுது. செம்ம டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு கொத்து கொத்து கத்திரிக்காய் குழம்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.